உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2026 வருடத்தில் வரக்கூடிய முதல் 3 மாதங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது, அதனால் எவ்வளோ பெரிய நன்மைகள் அடைய போகிறீங்கன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட தான் பிறந்தோமா, கஷ்டப்படுறதுக்கு தான் பிறந்துட்டோமோ அப்படின்ற அளவுக்கு நிறைய சிரமங்களையும் நிறைய இழப்புகளை கடந்து வந்துட்டீங்க. இதுக்கு மேலே இலக்கு எதுவுமே இல்லை. ஆனால் முயற்சிகள் மட்டும் பலமாக இருக்குது, தன்னம்பிக்கை அதையும் தாண்டி இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற ஒரு லட்சியத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஜெக்டை 100க்கு 99% எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. கடைசி 1% அது பிரேக் ஆகிறதுனால எல்லாமே ட்ராப் ஆகுது, இப்படியே போயிட்டுருக்குன்ற ஒரு மன உளைச்சல் இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்திருக்கும். பட் அது எல்லாத்திற்கும் இந்த முதல் 3 நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா தனுசுல இருந்து மீனம் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்ஸஸ்ஃபுல் அடையும். நீங்கள் பட்ட அவமானங்களும், நீங்கள் பட்ட கஷ்டங்களும், நீங்கள் பட்ட குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் ஒரு பிரச்சனை இல்லை, பல விதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. நிம்மதியை இழந்தீங்க. எங்கேயோ இருக்கிற மாதிரி ஏதோ எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாமே யாருமே நமக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி தன்னம்பிக்கையோட பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு நின்று பெரிய லெவலில் ஜெயிக்கணுன்ற லட்சியத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த லட்சியத்திற்கு கிடைச்ச ஒரு அருமையான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச இந்த முதல் 3 மாதங்களில் கிடைக்கக்கூடிய அற்புத கிரக அமைப்புகள், அதுலேயும் செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டங்கள் தான். அப்போது இந்த காலகட்டங்களில் அந்த மீனத்தில் இருந்து ப்ளஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தனுசுலேருந்து மீனம் வரைக்குமே பார்த்திங்கன்னா செவ்வாயும் சரி, குரு சூரியனும் சரி, ப்ளஸ் சுக்கிர பகவானும் சரி, எல்லாமே ட்ராவல் பண்ண புதனும் சரி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இதற்குள்ளதான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய பலம் மிக்க செயல்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ரொம்ப நாள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்தில் விட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல் பிள்ளைகள் உங்கள் பேச்சை மீறி செய்த தவறுகள் நாள் குடும்பத்தில் இருந்த நிம்மதி கெட்டதுனால மீண்டும் இயல்பு நிலைக்கு வருமா, நம்ம நார்மலாக முடியுமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் அழகாக ஒன்றிணைந்து ஒரு மன சகஜமான ஒரு நிலைக்கு வரக்கூடிய அருமையான காலகட்டம் இது மாறப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடின உழைப்பாளிகளாக நீங்கள் இருந்தும் கூட எவ்வளோ சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல. எல்லாம் வருது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. வீதியில் போகிற சண்டை வீட்டு வரைக்கும் வந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக போய் தேவையில்லாத சில பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டது தான் மிச்சம். வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினது தான் மிச்சம். இப்படி பலவித பிரச்சனைகளையும் கடந்து வந்துட்டீங்க. இதனால் என்ன ஆயிடுச்சு, உறவு முறைகளும் பாதிக்கப்பட்டது. அதாவது குடுக்கல் வாங்கல், நீங்கள் பொண்ணு எடுத்த இடம், கொடுத்த இடம், நீங்கள் கட்டின இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லை. எல்லாமே நமக்கு எதிரியாக தான் இருக்கக்கூடிய நிலைமை. நமக்கு நாம தான் பலம், யாருமே நமக்கு எந்த பலமும் இல்லை. நம்ம விரலே நம்ம கண்ணை குத்துற அளவுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளை காயப்படுத்துகிற அளவுக்கு சில பிரச்சனைகள் நமக்கு ஆப்போசிட்டாக மாறிடுச்சே நினைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே சிம்மராசி என்பர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் இன்றைக்கும் குடும்பத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த குடும்பத்தை இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும், பெரிய லெவலில் ஃபோக்கஸை உண்டாக்கணுன்ற ஒரு லட்சியமும் எதிர்பார்ப்பும் எண்ணங்களும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்களுடைய வாழ்க்கையில் இந்த கோளாறுகள், இந்த குழப்பங்கள், இது எல்லாமே சில கிரகங்களுடைய நிலைகளால் வந்திருந்தாலும் இப்போது இதிலிருந்து மீண்டு நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு இந்த முதல் 3 மாதங்களில் வரக்கூடிய கிரக அமைவுகளால் குடும்ப பிரச்சனையும் தீரப்போகுது, கடன் சுமைகள் தீரப்போகுது, தொழில் ரீதியில் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க, புது தொழிலை தொடங்க போகிறீங்க. குறிப்பாக ஜூனுக்குள்ளே நீங்கள் எதுவாக இருந்தாலும் புது தொழில், புது வேலை சார்ந்த விஷயங்கள் எதையும் நீங்கள் செய்யுங்க. இடமாற்றங்கள் செய்யலாம் வேலையில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே நீங்கள் செய்யுங்க. தாராளமாக அது நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்குரிய ஒரு அருமையான ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டங்கள். எக்காரணத்தை கொண்டு காலதாமதங்களையோ கால வீணாக்கிறதையோ இல்லாமல் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்கள். அதனால் போல்டாக இறங்கி செயல்பட்டால் உங்கள் ஆரோக்கிய ரீதியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களோட வந்து சேர ஆரம்பிச்சிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா புது புது நட்புகள் உங்களை தேடி வரும். அந்த நட்புகளால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு விதமான சில நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் வந்து சுமை தாங்கிகள்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இறங்கி செயல்பட்டு அதில் வந்து சிலருக்கு அமைஞ்சி அதை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போக முடியல. சிலருக்கு திருமண வாழ்க்கையை பிரச்சனையாக நிற்கக்கூடிய நிலைமை. இப்படி எல்லா பலவிதமான ஒரு சுமைகளால் உங்களை வந்து பாரத்தில் நின்ன நீங்கள் மீண்டும் வந்து இதெல்லாம் அப்படியே அழகாக நீங்கள் டேலி பண்ண போகிறீங்க. இந்த 2026 உங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக இருக்கும். அது வளர்ச்சி ரீதியிலையும் சரி, வாழ்க்கையினுடைய அடிப்படை ரீதியிலையும் சரி, அது மட்டும் இல்லை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அழகான தீர்வுகளை தேட போகிறீங்க. அவங்க குடும்ப ரீதியிலையும் சரி, அதே நேரத்தில் அவர்களுடைய கல்வி ப்ளஸ் திருமண வாழ்க்கையை செய்த திருமண ரீதியில் இருக்கிற பிரச்சனை வரைக்குமே ஒரு தீர்வுக்கு வந்துடும். உங்கள் பேச்சை மீறி செய்த சில செயல்களிலிருந்து மீண்டும் உங்கள் மனசை கவரக்கூடிய நிலையில் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய அருமையான காலமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026 முதல் கட்ட 3 மாதங்களும் இருக்க போகுது. குறிப்பாக கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுலேயும் வெளிநாடு வெளிமுயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க 100% இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனையும் சரி செய்ய போகிறீங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு புறத்தில் இந்த அஷ்டம சனி அந்த இடத்துல இருக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது குரு பார்வையும் அந்த இடத்துல விழக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் வீடாகப்பட்ட அந்த இந்த இந்த சிம்மத்திற்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம், இந்த 7ஆம் பாவத்தில் குரு பார்வை விழுது. அப்போது அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். சடன் திருப்பங்கள் உங்களுக்கு இருக்கின்றது 100% உண்மை. கவலைகள் வேண்டாம். சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க. குடும்பத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம், சுப நிகழ்ச்சிகள், திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய நேரம், வீடு வாங்குறதுக்கோ இல்லை கட்டின வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல அமைய, இது எல்லாமே ஒரு அருமையான ஃபோக்கஸோடு உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அமைய போகுது. யோசிக்காதீங்க. எந்த விதத்திலையுமே எந்த சூழலிலையுமே என்னை பொறுத்தவரையிலையும் இந்த வாய்ப்பை கரெக்டான விதத்தில் பயன்படுத்தி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்றது 100% உங்களுக்கு நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அரசு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் அரசியல் துறையிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. இந்த முதல் 3 மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் டெக்ஸ்டைல்ஸ் ப்ளஸ் ஏன்னா அந்த சுக்கிரன் அந்த இடத்துல ட்ராவல் ஆகிறாரு, செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய காலம். நீங்கள் வந்து பூமி சம்மந்தப்பட்ட விவசாயம் இல்லை ரியல் எஸ்டேட் இதை சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு உண்டான ஒரு அருமையான காலகட்டங்களாக இருக்கும். சுக்கிர பகவான்ன்றதுனால நீங்கள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுனால பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுப்பீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டம். பிள்ளைகள் சில விஷயங்கள் செய்து அவர்களை கண்டு பூரிப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாமே அருமையாக இருக்கும். இத்தனை நாட்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு மற்றவங்க உங்களை பார்த்துருக்கலாம். இதற்கு மேல் நீங்கள் வாழ்ந்து மற்றவர்களுக்கு கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கிற அளவுக்கு உங்களுடைய இமேஜ் பெருகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள். மொத்தத்தில் எல்லா விஷயத்திற்கும் தலைமை தாங்கி நின்று அந்த இடத்துல ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தி ப்ளஸ் சர்வாஷ வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.